Hello friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கீ மட்டன் ரோஸ்ட்டு தான். எப்படி செய்யலாம்னு சொல்லி தரப்போகிறேன். ரொம்ப நல்ல ஒரு டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. சப்பாத்திக்கும் சாப்பிட்லாம், ரைஸ்க்கும் சாப்பிட்லாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க இந்த டேஸ்டியான கீ மட்டன் ரோஸ்ட் எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் Faris Home Food சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Ghee roast பண்ணுறதுக்கு இன்றைக்கி நான் இங்கே 3/4 கிலோ மட்டன் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ குக்கர் வச்சுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கோங்க. நெய் நல்லா சுடனது ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டது அடிப்பிடிக்க இருக்கும், அடிப்பிடிக்காமல் வதக்கிக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், வாஷ் பண்ணி வச்சுருக்கிற மட்டனையும் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி இங்கே எலும்பு பீஸ் ரெண்டுமா மிக்சடாக போட்டிருக்கேன். நீங்கள் பீஸ் மட்டும் போட்டுமே இந்த ரோஸ்ட் பண்ணிக்கலாம், நல்லாவே இருக்கும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் போட்டு நல்லா இந்த எண்ணெயிலேயே ஃபஸ்ட்டு சுருள சுருள வதக்கிக்கோங்க. எடுத்ததும் நம்ம தண்ணி எதுவும் ஊற்றிட வேண்டாம். நல்லா மட்டன் வந்து சுருங்கி வர அளவுக்கு நல்லா 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நல்லா மட்டன் வதங்கினதும் இப்போ நம்ம மட்டன் வேகிற அளவுக்கு ஒரு 1.5 கிளாஸ் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. இப்போ மூடி போட்டு விட்டு 4 விசில் விட்டுக்கோங்க. இது ஒரு பக்கம் வேகட்டும். இப்போ பேன் வச்சுக்கோங்க. 2 டீஸ்பூன் முழு மல்லி போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் மிளகு போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஜீரகம், 2 சின்ன துண்டு பட்டை போட்டுக்கலாம். 2 ஏலக்காய், 4 கிராம்பு போட்டுக்கோங்க. ஒரு அன்னாச்சிப்பூ, கொஞ்சமாக கல்பாசி போட்டுக்கலாம். காரத்துக்கு 10லேருந்து 15 காஞ்ச மிளகாய் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு நீங்கள் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தீயை விடாமல் வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலையும் போட்டு நல்லா 2 நிமிஷம் வறுத்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நல்லா வறுத்த மசாலாவை ஆற வச்சுட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ பாருங்கள், குக்கர்லேருந்து 4 விசில் வந்தாச்சு. இப்போ வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. ப்ரெஷர் அடங்குனதும் இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக நல்லா மட்டன் வந்து எவ்வளோ சாஃப்டாக நல்லா வெந்திருக்கு. இப்போ அவ்வளோதான். இப்போ பேன் வச்சுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். நெய் சூடானதும் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை போட்டுக்கலாம். மசாலா வாசனை போகிற வரைக்கும் ஒரு நிமிஷம் நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை இலையும் போட்டுக்கலாம். ஆல்ரெடி மட்டன்லேயும் இஞ்சி பூண்டு போட்டிருக்கோம். இப்போ பார்த்து போட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. ஆல்ரெடி நம்ம மிளகாய் வறுத்து மசாலா போட்டிருக்கோம், பார்த்து காரம் போட்டுக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த மசாலாவை எடுத்து அப்படியே மட்டனில் போட்டுடலாம். மட்டனை எடுத்து கூட இந்த மசாலாவில் போட்டு கூட பண்ணலாம், உங்கள் விருப்பம்தான். குக்கர் பெருசாக இருக்கிறதுனால நான் வந்து இந்த மசாலாவை குக்கர்லேயே போட்டுக்கிறேன். மசாலா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை நீங்கள் சப்பாத்திக்கு ரைஸ்க்கெல்லாம் சாப்பிட்ற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் போட்டுட்டு கொதிக்க விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி அப்படியே எடுத்து சாப்பிட்டுக்கலாம். மட்டன் கீ ரோஸ்ட் மாதிரி வேணும்னா மூடி போட்டு விட்டு ஒரு 15 மினிட்ஸ் அப்படியே விட்டிங்கன்னா தண்ணியெல்லாம் வற்றி போயிருக்கும். கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலை இலையும் போட்டிங்கன்னா சூப்பரான மட்டன் கீ ரோஸ்ட்டு ரெடி. ரொம்ப நல்லா சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
பாருங்கள், நல்லா கம கமன்ட்டு மட்டன் கீ ரோஸ்ட் ரெடி. இது செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். 2 in 1 நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். குழம்பு கொதிக்கும் போதே சப்பாத்திக்கும் எடுத்துக்கலாம். நல்லா சுண்டு விட்டிங்கன்னா மட்டன் கீ ரோஸ்ட்டாகவும் சாப்பிட்டுக்கலாம். உங்கள் விருப்பம்தான். ரொம்ப நல்லா சூப்பராக இருக்கும். ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப உங்களுக்கு பிடிக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.